பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நன்றி சொல்லும்படியாக இந்த பொங்கல் நாளிலே நாம் இந்த வசனத்தை எடுத்திருக்கிறோம். ஆமீன். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்து இருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்திரிக்க கடவாய். நீங்கள் எத்தனை பேர் இந்த இந்தியாவில் பிறந்திருக்கிறேன், இந்த தேசத்தில் பிறந்திருக்கேன், இந்த ஊரில் பிறந்திருக்கிறேன், இந்த இடத்துல பிறந்திருக்கிறேன், இந்த ஊரில் பிறந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நன்றி சொன்னீங்க? எத்தனை பேர் நன்றி சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் அப்படி நன்றி சொல்லியிருப்பீர்கள், ஆனால் கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே பிரியமானவர்களே, இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி நிறைய பேர் நன்றி சொல்ல மறந்து விடுகிறோம். நன்றி சொல்ல மறந்து விடுகிறோம். ஏன் நீங்கள் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு நீங்கள் அப்படி கேட்டிங்கன்னா, நினச்சிங்கன்னா, ஒரு சில தேசத்தில் மழை இல்லை, ஒரு தேசத்தில் பயிரே விளைய வைக்க முடியாது, ஒரு சில தேசத்தில் என்ன இருக்குன்னா போரும் பிரச்சனையுமா இருக்கிறது. ஆனால் நம்ம தேசத்தில் இந்தியாவில் நமக்கு கடவுள் இரக்கமாக இருக்கிறார். என்னென்னலாம் இரக்கமாக இருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில், நம்ம இன்னைக்கு ஆகாரம் கிடைச்சிடுது, பழங்கள் கிடைக்கிறது, கீரை வகைகள் கிடைக்கிறது, அரிசி பருப்பு கிடைக்கிறது, நமக்கு வந்து தண்ணி கிடைக்கிறது. காசு கொடுத்தாவது வாங்கி குடிக்கணும். ஒரு இடத்துல ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். அந்த தம்பி அந்த ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஜனங்களை பார்க்க, பாலைவனத்தில் தண்ணியே இல்லாமல் மண்ணிலேயே கழுவுறாரு. அந்த பாத்திரத்தை கழுவி கழுவி அந்த மண்ணிலேயே தொடச்சி தொடச்சி, அது எப்படி சாத்தியன்னு எனக்கு தெரியல. அப்போ நம்ம எவ்வளோ நன்றி சொல்லணும் அப்படி என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ளணும் பிரியமானவர்களே. அப்போது நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் நம்ம நன்றி சொல்லணும். உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை சோத்திரிக்க கடவாய். அப்பா சோத்திரம்ப்பா, நல்லா காற்று கொடுத்தீங்களே. நமக்கு தான் இந்த இந்தியாவில் தான் பனி, மழை, வெயில் காயுது. சில தேசங்களில் எப்பவுமே பனி தான், சில தேசங்களில் எப்பவுமே வெயில் தான். நம்ம தேசத்தில் மட்டும்தான் பனி பெய்யுது, வெயில் காயுது, மழை பெய்யுது. ஓகே, நல்ல காற்று, தண்ணி எல்லாமே நமக்கு கிடைக்கிறது. அதனால் ஐயோ ஆண்டவரே, இந்த இடத்துல நம்ம பிறந்ததுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி எப்பா. நீங்கள் இன்னையில இருந்தாலும் சொல்லுங்க. ஆமீன். பாருங்க, அந்த உன் கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை சோத்திரிக்க கடவாய். அப்போ நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். ஏன் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தருடைய வழிகளை நடந்து அவருக்கு பயப்படும்படிக்கு அவருடைய கற்பனைகளை கை கொள்ள கடவாய். அந்த ஜனங்களுக்கு அவர் சொல்றார், நீங்கள் கற்பனைகளை முதல்ல என்ன பண்ணணும், கை கொள்ள வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்தில் பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசமா. அப்போ அந்த தேசத்தில் என்ன இருக்கு?
நீ உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்திலே பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்குகளிலும் மலைகளும் இருந்து புறப்படுகிற, பள்ளத்திலிருந்து மலைகளிலும் இருந்து புறப்படுகிற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரியும் உள்ள தேசம். நல்லா கேட்டுக்கோங்க. பள்ளத்தாக்கில் தண்ணி இருக்கும், மலையிலேருந்து புறப்படுகிற ஆறுகள் அவன், ஊற்றுகள் பூமியிலேருந்து வருதான், ஏரிகள் தேங்கி தண்ணி இருக்கிற ஏரிகள். அந்த தேசம் எப்படி இருக்குதா? தண்ணீர் உள்ள தேசம். அப்போது வயல்களும் என்ன பண்ணும்? அருமையாக வளரும். இங்கே செங்கல்பட்டில் புலிப்பாக்குன்ற கிராமத்தில் எங்கள் பெரியம்மா இருந்தாங்க. அங்கே எங்கள் பெரியப்பா ஒரு வாட்டி அறுவடை பண்ணும்பொழுது நான் அந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன். போகும்பொழுது அவங்களுக்கு தண்ணி மோட்டரே கிடையாது. எப்படி கண்ணி கட்டின தூரம் ரொம்ப மோட்ரு கிடையாது. அப்போ நான் பார்க்கும்பொழுது அங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுவா ஏரியிலேருந்து செங்கல்பட்டு அந்த புலிப்பாக்கத்தில் ஒரு பெரிய ஏரி இருக்குது. அந்த ஏரியிலேருந்து வர்ற தண்ணியை அவங்க அப்படியே கால்வாயாக கொண்டு வந்து அப்படி இப்படி இறைப்பாங்க, அந்த கழனிக்கு இறைப்பாங்க. அப்போ பாருங்கள், ஏரி இருக்கிறது எவ்வளோ நல்லது, குளம் இருக்கிறது எவ்வளோ நல்லது அப்படி என்பது, மலைகள் இருக்கிறது எவ்வளோ நல்லது, இப்போ ஆறுகள் இருக்கிறது எவ்வளோ நல்லது என்றது சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் அப்படி இருக்கிற தேசத்தில் இருக்கிறீங்களா? நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். அது கோதுமையும் வற்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளம் செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவு மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசமா. தண்ணி இருக்கு, ஓகே. அது தண்ணியினால கோதுமை வற்கோதுமை திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளம் செடிகளும் உள்ள தேசமா. தண்ணி இருந்தால் தான் இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? விளைய வைக்க முடியும். இப்போ ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். அப்போ இதெல்லாம் தண்ணி இருந்தால் தான் நல்லா வளரும், பூக்கள் பூக்கும், கனிகள் கொடுக்கும், எல்லாம் செய்யும். அப்போ தான் அங்கே தேன் என்ன பண்ண முடியும்? எடுக்க முடியும். அப்போ அந்த தேசத்துக்காக நம்ம என்ன பண்ணணும்? நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். அது தாட்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைபடாததுமான தேசம். அப்போ இது தண்ணீர் இருக்கிற தேசம், விளையிற தேசம், அப்போ நமக்கு குறைபடாத தேசமாக அது என்ன பண்ணுது? மாறுகிறது. அது தாட்சி இல்லாமல் அப்பம் புசிக்கத்தக்கதும் ஒன்றும் உனக்கு குறைபடாததுமான தேசம். அது கல்லுகள், அதன் கல்லுகள், அது கல்லுகள் இரும்பா இருக்கிறதா, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கா அந்த கல், இரும்பு போல இருக்கான். செம்பு வெட்டி எடுக்கத்தக்க மலைகள் உள்ளதுமான தேசமா. அப்போது இந்த அந்த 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 பூமியில் இதெல்லாம் இருக்கும் பொழுது அது என்ன பண்ணுறாங்க? குத்தகை எடுத்து அதை எடுத்து கொடுத்து அதை பணமாக மாற்றுகிற ஒரு தேசமாக மாறுகிறது. ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்து இருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை சோத்திரிக்க கடவாய். நீங்கள் பிரியமானவர்களே, அவருக்கு நம்ம சோத்திரம் சொல்லுகிறவர்களாக, நன்றி சொல்லுகிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். நான் நிறைய நேரம் சொல்லியிருக்கேன்.
ஏன் தெரியுமா சொல்லியிருக்கேன்? ஆண்டவரே எங்களுக்கு 3 வேளை சாப்பாடு தண்ணியில் கொட்டும் போதெல்லாம் நான் நினைப்பேன், ஐயோ ஆண்டவரே தண்ணியில் மாட்டுக்கு தான் போடுறேன், ஆனாலும் ஆண்டவரே சில நேரம் ஒரு தோசை கிடைக்காதா, ஒரு மாவு இருக்கும் எழுந்து சுடுறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு சாப்பாடு டக்குன்னு எவ்வளோ நாளில் 2 ஆள் சாதம் கூட கொட்டிடுறோம். சில நேரம் சாப்பாடு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பாடு இருக்காது, அந்த நேரம் கம்மியாக இருக்கும், பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்ருப்போம். திருப்பி வெடிக்க நமக்கு என்ன பண்ணது தோணாது, பசியோடு இருந்திருக்கோம். அப்போ பாருங்கள் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து புசித்து திருப்தியாக இருக்கிற அளவுக்கு நம்மளை என்ன பண்ணியிருக்காரு, ஆசீர்வதித்திருக்கிறார். அப்போது நான் கொட்டும் போதெல்லாம் நினைப்பேன், ஐயோ ஆண்டவரே என்னை தண்டிச்சிடாதீங்கப்பா, சில நேரம் சாப்பாடு இல்லாமல் பசியோடு நான் இருந்திருக்கேன், செய்யறது பால் மாறிக்கிட்டு. அப்போ பாருங்கள், நமக்கு இது வரைக்கும் எது விலை கொஞ்சம் ஏறி இருக்குதான், ஆனாலும் நமக்கு கிடைக்க முடியும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கார். சில இலங்கையில் நம்ம பார்த்தோமானால் சொல்கிறாங்க, அந்த காய்கறி விலையோட ப்ரெட்டு விலை, அந்த வெங்காயம் கருவேப்பிலை ஏதோ இவ்வளோ விலை, இப்படி நிறைய விலைகளை சொல்லும் போது கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கீரை வகைகளும் பழ வகைகளும் அரிசி வகைகளும் எக்கச்சக்கமான நம்ம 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 காலத்தில் இப்போ பார்க்குறோம். நம்ம பிள்ளைகளோட காலத்துலலாம் இதெல்லாம் கிடைக்குமான்னு கூட தெரியல. அதனால் நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்கிறீங்களா? சிந்தித்து செயல்படுங்கள். அப்படி பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளையும் நியாயங்களையும் கட்டளைகளையும் கை கொள்ளாமற் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இன்றைக்கு எதையோ நம்ம பார்த்து, சூரியனை பார்த்து, சந்திரனை பார்த்து, பூமியை பார்த்து, மண்ணை பார்த்து, தண்ணியை பார்த்து வணங்குகிறோம். ஆனால் அவர் கொடுத்தார். வானத்தை பூமியை ஒருவர் படைத்து நமக்கு ஆகாரத்தை குறைவில்லாமல் கொடுக்கும்படியாக இதெல்லாம் படைத்தார். 10 நாளைக்கு வெயில் காயில, குளிர், ஒன்றும் வெளியே ஒன்றும் பண்ண முடியல. வெயிலே ஃபுல்லாக காயுது, நம்மளால் என்ன பண்ண முடியல, பண்ண முடியல. அப்போ பாருங்க, அந்த வெயில்னா நிமித்தம் எத்தனை பேர் இறந்து போகிறாங்க, பனி நிமித்தம் எத்தனை பேர் இறந்து போகிறாங்க. ஆனால் அதையெல்லாம் நம்ம சாமியை வணங்குறோம். ஆனால் படைத்த ஒருவரை மறந்து நீ என்ன பண்ணிடக்கூடாது, இருந்து விட. உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கும் நான் இன்று உனக்கு விதிக்கிற அவருடைய கற்பனைகளை நியாயங்களை கட்டளைகளையும் கை கொள்ளாமல் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. இவ்வளோ செய்த கடவுளுக்கு நீ என்ன பண்ணணும், நன்றி சொல்ல வேண்டும். செய்ததை மறந்து விடாதபடிக்கு நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கடவுள் சொல்லி கொடுக்கிறார். மோசே சொல்லி கொடுக்கிறார் ஜனங்களுக்கு. பிரியமானவர்கள், அந்த வார்த்தையினாலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். நீங்கள் இந்த நல்ல தேசத்தில் பிறந்ததுக்காக கர்த்தரை நீங்கள் சோத்துறீங்கள். அதை மறந்து விடாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள். ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.